இளம் மொட்டுக்களும் இசை மெட்டுக்களும். Mannai Media வின் அழைப்பை ஏற்று நம்முடைய அரங்கத்திற்கு வருகை தந்திருப்பவர் ஜோஷித். எவர்கிரீன் தொடக்க பள்ளியிலே ஐந்தாம் வகுப்பு படிக்கும் மாணவன், பாடவும் ஆடவுமாக நிறைய அரங்குகளில் தன்னுடைய திறமை வெளிப்படுத்தும் ஜோஷித் இன்னைக்கு நம்ம அரங்கத்துக்கு வந்திருக்காரு. வணக்கம் ஜோஷித்.
வணக்கம் ஐயா. என் வந்து பாடகர்னு சொன்னதுல ரொம்ப பெருமையா இருக்கு ஐயா. ஆனா நான் பியானோவும் வாசிப்பேன், நல்லா நடனமும் ஆடுவேன். என்னுடைய பள்ளியிலேயும் என்னுடைய இணைப்பாடம் இந்திய நடனம் தான் ஐயா.
அப்ப உங்களை வந்து ஒரு நடனமணி அப்படி சொல்லலாமா?
அது மட்டும் இல்லை ஐயா, நான் நல்லா பட்டிமன்றமும் பேசுவேன்.
ஓ, அப்பனா சகலகலா வல்லவன் அப்படி சொல்லலாம் இல்லையா? ம்,
நானாடும் ஆட்டம் பாருங்கள், நிகர் ஏது கூறுங்கள், நான் பாடும் பாட்டை கேளுங்கள், கைத்தாளம் போடுங்கள், ஊர் போற்றவே பேர் வாங்குவேன், நான் தான் சகல கலா வல்லவன்.
அருமை தம்பி. உள்ளபடியே உங்களுடைய உடல் மொழி பார்க்கும்போது ஆடவும் பாடவும் தெரிந்த ஒரு கலைஞன் அப்படின்னு தெரியுது. இப்படிப்பட்ட பையனுக்கு வீடு பூரா டிராஃபியா பரிசு பொருட்களா இருக்குமே.
உண்மைதான் ஐயா.
ம்
கப்பு முக்கியம் பிகிலே. இதுக்காகவோ என்னோட திறமையை வளர்த்துக்கிறதுக்காகவோ நான் நிறைய போட்டியில எல்லாம் கலந்துக்குப்பேன். அது மட்டும் இல்லை ஐயா, சிங்கப்பூர் விழாக்கள்லாம் நல்லா சாப்பாடு போடுவாங்க.
ம் ம் <laughs> சரி, இப்ப இந்த பரிசெல்லாம் வாங்குறீங்கல்ல, அப்ப என்ன மாதிரியான ஒரு உணர்வு ஏற்படும்?
நான் வந்து பரிசு வாங்கும்போது வெற்றி மீது வெற்றி வந்து என்னை சேரும், அதை வாங்கி தந்த பெருமை எல்லாம் அன்னையை சேரும், பெற்றெடுத்து பேர் கொடுத்த அன்னை அல்லவோ, நீ பேசுகின்ற தெய்வம் என்பதும் மெய் அல்லவோ, அது மாதிரி இருக்கும் ஐயா. இந்த நேரத்துல என் அப்பாவுக்கும் என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன்.
இவ்வளவு நல்லா தமிழ் பேசுறீங்களே, அது எப்படி?
என்னுடைய வீட்டிலேயே நம்ம எப்பத்தாலும் தமிழ் தான் பேசுவோம்.
ம்,
ஏன்னா என்னுடைய தாய்மொழியே தமிழ் தான் ஐயா.
சந்தோஷம். ம்
என்னோட நான் சின்ன வயசுலேருந்து இப்போ வரைக்கும் என் அம்மா வந்து தமிழ் கதைகள்லாம் எனக்கு சொல்லுவாங்க.
ம்
நூலகத்துல வந்து நான் வந்து தமிழ் புத்தகங்கள் எல்லாம் இரவல் வாங்கி படிப்பேன்.
ஓ, அதுதான் காரணம்.
இதெல்லாம் ஒரு காரணமா இருக்கலாம் ஐயா.
ஆமா, நம்ம தமிழ் புழக்கம் வீட்டுல அதிகம் இருந்ததுன்னா இந்த மாதிரியான உச்சரிப்பு ரொம்ப சிறப்பா, ரெண்டாம் மொழி தமிழ் எடுத்து படிக்கக்கூடிய மாணவனாக இருந்தாலும் ரொம்ப தெளிவா அழகாக உங்களுடைய உச்சரிப்பு அமைஞ்சிருக்குது. உங்க தந்தையார்ட்ட பேசிட்டு இருக்கும்போது சொன்னாங்க, நீங்க தேவாரம் திருவாசகம் இதுல எல்லாம் கூட ரொம்ப பாடல்கள் மனப்பாடம் செய்து வச்சிருக்கீங்க அப்படின்னு. உண்மைதானா?
உண்மைதான் ஐயா.
ம்
கோவிட் காலத்துல எல்லாம் ஆன்லைன் வழியா தேவாரத்தை கத்துக்கிட்டேன்.
ம்
வேணா உங்களுக்கு ஒரு ரெண்டு வரியை பாடி காட்டலாமா ஐயா?
நிச்சயமா.
திருச்சிற்றம்பலம் மந்திரமாவது நீரு, வானவன் மேலது நீரு, சுந்தரமாவது நீரே, துதிக்கப்படுவது நீரே, தந்திரமாவது நீரே, சமயத்தில் உள்ளது நீரே, செந்துவர் வாயுமை பங்கன் திரு ஆலவாயான் திருநீரே. திருச்சிற்றம்பலம்.
ரொம்ப இளம் வயதுல இந்த பக்தி நெறி தவழ்கிற இந்த பாடல் ரொம்ப சிறப்பா பாடிருக்கீங்க. வாழ்த்துக்கள் ஜோஷித். சமீபத்துல உங்களை மகிழ்ச்சியில் ஆழ்த்தின சம்பவம், நிகழ்ச்சி ஒண்ணு சொல்லுங்களேன்.
ஆக்சுவலி ரெண்டு நிகழ்ச்சி இருக்கு. இந்த வருஷம் மீடியா காப்பால் நடத்தப்பட்ட தமிழோடு விளையாடுலையும் பொங்கல் போட்டியிலையும் நான் கலந்துக்கிட்டேன்.
ம்
அந்த ரெண்டு நிகழ்ச்சிகளும் தொலைக்காட்சி செய்தி அங்கத்துல வந்தது. அதை பார்த்ததும் எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியா.
பழைய பாடல்களை எல்லாம் ரொம்ப உணர்ந்து பாடுவீங்க அப்படின்னு சொல்லி உங்க அம்மா பேசிட்டு இருந்த போது சொன்னாங்க. எதுக்காக பழைய பாடலை போய் தேர்ந்தெடுத்து நீங்க பாடி முணுமுணுத்துக்கிட்டு இருக்கீங்க வீட்டுல?
இந்த காலத்துல எல்லாம் பா பாடல்ல இசையே இல்லை, எல்லாமே இரைச்சலா இருக்கு.
ஐயோ,
அதனால பழைய பாடல்ல தான் இசை இருக்கும்ல இந்த காலத்துல எல்லாம். அதனால பழைய பாட்டெல்லாம் நான் கேட்டு பாடுவேன்.
ஆஹா, அப்படியா?
உங்களுக்கு பிடித்த பழைய நடிகர் யாரையா?
எனக்கு எப்போதும் எம்ஜிஆர் பாடல் நான் கேட்பேன், அது எனக்கு ஒரு உற்சாகத்தை கொடுக்கும்.
சரி ஐயா, நான் உங்களுக்காக ஒரு எம்ஜிஆர் பாட்டை பாடலாமா?
ஓ, ரொம்ப மகிழ்ச்சியோட.
தவறு என்பது தவறி செய்வது, தப்பு என்பது தெரிந்து செய்வது, தவறு செய்தவன் திருந்த பார்க்கணும், தப்பு செய்தவன் வருந்தியாகணும், நல்ல நல்ல பிள்ளைகளை நம்பி இந்த நாடே இருக்குது தம்பி.
ரொம்ப அழகா பாடினீங்க. எம்ஜிஆர் பாடலை எனக்காக நீங்க பாடினது ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு. உங்களுக்கு பிடித்த ஒரு தத்துவார்த்தமான பாடல், ஏன்னா பழைய பாடல் நிறைய கேட்பேன் அப்படின்னு இப்ப நீங்க பாடும்போது உணர்ந்து அனுபவிச்சு பாடுனீங்க. ஆஹ் தத்துவ பாடல்கள், அதுல உங்களுக்கு பிடித்தமான பாடல் ஏதாவது இருக்கா?
இருக்கையா, நான் பாடி காட்டலாமா?
ஆஹ் நிச்சயமா.
புத்தி உள்ள மனிதர் எல்லாம் வெற்றி காண்பதில்லை, வெற்றி பெற்ற மனிதர் எல்லாம் புத்திசாலி இல்லை, புத்திசாலி இல்லை. பணம் இருக்கும் மனிதரிடம் மனம் இருப்பதில்லை, மனம் இருக்கும் மனிதரிடம் பணம் இருப்பதில்லை. பணம் படைத்த வீட்டினிலே வந்ததெல்லாம் சொந்தம், பணம் இல்லாத மனிதருக்கு சொந்தம் எல்லாம் துன்பம்.
புத்தியுள்ள மனிதர் எல்லாம் வெற்றி காண்பதில்லை, வெற்றி பெற்ற மனிதர் எல்லாம் புத்திசாலி இல்லை, புத்திசாலி இல்லை.
இப்படி என்னுடைய நிகழ்ச்சிகளிலையும் நீங்க வந்து பாடிட்டு இருக்கீங்க பாட்டு மன்றத்துல. பள்ளியில படிக்கின்ற போது இந்த மாதிரி பிற நிகழ்ச்சிகள் அதிகமா கலந்துக்கும் போது அது உங்க படிப்பை பாதிக்காதா?
கண்டிப்பா பாதிக்காத ஐயா. அடுத்த வாரம் அச்சீவ்மெண்ட் அவார்ட் செரமோனி நடக்க போகுது.
ம்.
அதுல ரெண்டு ட்ராஃபி எனக்கு கொடுக்க போறாங்க.
ஓ.
அந்த ரெண்டு ட்ராஃபி என்னத்துக்காக தெரியுமா?
ம்.
ஒன்னு டாப் டூ இன் கிளாஸ், இன்னொன்னு பெஸ்ட் இன் தமிழ் லாங்குவேஜ்க்கு.
ஆ. ம்.
இதுல இருந்து தெரிஞ்சுக்கலாம் ஐயா, நான் வந்து கலைகள்ல மட்டும் இல்ல படிப்புலயே சிறந்து விளங்குவேன்னு.
ஆஹ் ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு. இந்த மாதிரி இரண்டுலையும் நம்ம ஒரு பேலன்ஸ்டா பயணம் பண்றது அப்படிங்கிறது ஒரு நல்ல பாராட்டக்கூடிய ஒரு விஷயம்தான். இப்ப தம்பி, இயல் இசை நாடகம் அப்படின்னு சொன்னாதான் முத்தமிழ்னு சொல்றோம்.
ஆமா,
நம்முடைய தமிழினுடைய பெருமையை இசை வழியாக பாராட்டணும், பெருமைப்படுத்தணும், புகழணும் அப்படின்னு சொன்னா எந்த பாடலை பாடுவீங்க?
ஒரு பாரதியார் பாட்டு இருக்கு, அதை நான் பாடுவேன் ஐயா.
பாரதியார் பாடல். என்ன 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 பாடல் இது?
வாழ்க நிரந்தரம் வாழ்க தமிழ் மொழி வாழிய வாழியவே, வானமளந்ததனை துமளந்திடும் வன்மொழி வாழியவே, ஏழ்கடல் வைத்தினும் தன்மனம் வீசி இசை கொண்டு வாழியவே, எங்கள் தமிழ் மொழி எங்கள் தமிழ் மொழி என்றென்றும் வாழியவே. எப்படி வாழணும்னு கேட்டீங்கன்னா, ஏச அதோ அந்த பறவை போல வாழ வேண்டும், இதோ இந்த அலைகள் போல ஆட வேண்டும், ஒரே வானிலே ஒரே மண்ணிலே ஒரே கீதம் உரிமை கீதம் பாடுவோம்.
சிட்டுக்குருவிக்கு என்ன கட்டுப்பாடு, தென்றலுக்கு ஏது சொந்த வீடு என்பார்கள். அது மாதிரி நீங்க ரொம்ப சுதந்திரமா பறவையை போல வாழணும்னு சொல்லியிருக்கீங்க. வாழ்க்கையில் லட்சியம் அப்படின்னு ஒண்ணு இருக்கும். ஆஹ் உங்களுடைய லட்சியம் என்ன? லட்சிய கனவு என்ன?
நான் வந்து நல்லா படிச்சு டாக்டர் ஆகணும். என்னுடைய இசையாலேயோ பேச்சாலேயோ மற்றவங்கள சந்தோஷப்பட வைக்கணும்.
நிச்சயமாக உங்களுடைய உடல் மொழியும் உங்களுடைய பேச்சும் ஆஹ் உங்களுடைய பல திறமைகளும் ஒரு வளரும் கலைஞன் என்பதை எனக்கு நினைவுபடுத்துது. உங்களுடைய எதிர்காலம் மிகச் சிறப்பாக அமையணும். பல விருதுகள், பல பாராட்டுகள், பல பல மேடைகளிலே மாபெரும் சபைகளில் உங்களுக்கு மாலைகள் விழ வேண்டும். Mannai Media வின் சார்பாக உங்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். வணக்கம்.
நன்றி ஐயா. அடி என்னடி ராக்கம்மா பல்லாக்கு நெளிப்பு என் நெஞ்சு குலங்குதடி, சிறு கண்ணாடி மூக்குத்தி மாணிக்க சிவப்பு மச்சான இழுக்குதடி, அஞ்சாறு ரூபாய்க்கு மணி மாலை உன் கழுத்துக்கு பொருத்தமடி. அம்மூரு மீனாட்சி பார்த்தாலும் அவ கண்ணுக்கு வருத்தமடி. சின்னால பட்டியிலே கண்ணாங்கி எடுத்து எங்கையாலே கட்டி விடவா. என் அத்தை அவ பெத்த என் சொத்து அடி ரக்கம்மா கொத்தோட முத்து தரவோ. அட பி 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 டும் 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 பி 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 டும் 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 பி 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 டும் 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 டும். அட B B B B B B B B B டும் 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 பி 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 டும் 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 டும். உனக்கென்ன வேண்டும் சொல்லு, உலகத்தை காட்டச் சொல்லு, புது இடம் புது மேகம் தேடி போவோமே. பிடித்ததை வாங்க சொல்லு, வெறுப்பதை நீங்க சொல்லு, புது வெள்ளம் புது ஆறில் நீந்தி பார்ப்போமே.
இந்த காலத்துல புகழ்ந்தாதாங்க வேலை எல்லாம் ஆகுது. அவையில் உள்ள அனைவருக்கும் வணக்கம். நடுவரையா, உங்களை பத்தி கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி பட்டிமன்றம் அது இதுன்னு பெருமையாலாம் பேசிட்டு இருந்தாங்களே, எப்படி இருந்துச்சு ஐயா?
என்ன புகழ்ந்தத?
ஆமா,
கோடி அருவி கொட்டுதே என் மேலே.
நல்ல நல்ல வேலை. நீங்க உள்ள நுழைஞ்ச உடனே ஒரு நாலு அறிவுரை சொல்லியிருந்தா எப்படி இருந்திருக்கும் ஐயா?
சரி சரி
நம்ம எதிரணியில இருந்து அமிர்தினி அக்கா எவ்வளோ பேசுறாங்களே, அவங்க அம்மா அவங்களுக்கு அறிவுரை சொல்லும் போது முகம் சுளிக்கிறதை என் கண்ணாலே பார்த்தேன் ஐயா. எவ்- இங்க எவ்வளோ பேரு கசப்பு மருந்தை அப்படியே குடிக்கிறீங்க? நீங்க கசப்பு மருந்தை ஒரு குழந்தைகிட்ட கொடுத்து பாருங்க, அது உடனே வேன்னு வாந்தி எடுத்துரும். இ- இ- அது- ஆனா அது மேல சுகர் கோட்டிங் கொடுத்து பாருங்க, அது அப்படியே ருசிச்சு ரசிச்சு குடிச்சிடும். அந்த காலத்துல பாத்தீங்கன்னா ராஜாலாம் அவைக்குள்ள வரும்போது ஒருத்தர் ஆரம்பிப்பார் பாருங்க. ராஜாதி ராஜ, ராஜ கம்பீர, ராஜ மார்த்தாண்ட, ராஜ குலத்திலக அப்படின்னு வரிசையா போவாங்க.
தம்பி, ராஜகோபால சேர்த்துருங்க தம்பி.
ஐயா, நீங்களே நீங்க சேர்த்துட்டீங்களே. சரி, இப்ப சொல்ற பாருங்க. ராஜா அதிராஜ, ராஜ கம்பீர, ராஜ மார்த்தாண்ட, ராஜ குலத்திலக, ராஜகோபால அப்படின்னு வரிசையா போவாங்க. அந்த
தம்பி நல்லா வருவேன்.
உலகம் பிறந்தது எனக்காக, ஓடும் நதிகளும் எனக்காக, மலர்கள் மலர்வது எனக்காக, அன்னை மடியை விரித்தாய் எனக்காக. உலகம் பிறந்தது எனக்காக, ஓடும் நதிகளும் எனக்காக. உலகம் பிறந்தது எனக்காக, ஓடும் நதிகளும் எனக்காக,
வளர்வது எனக்காக, அட்டைபடியை விரித்தாய் எனக்காக, உலகம் பிறந்தது எனக்காக, ஓடும் நதிகளும் எனக்காக, காற்றில் மிதக்கும் ஒலிகளிலே, கடலில் தவழும் அலைகளிலே, இறைவன் இருப்பதை நான் அறிவேன், என்னை அவனே தான் அறிவான். இறைவன் இருப்பதை நான் அறிவேன், என்னை அவனே தான் அறிவான். உலகம் பிறந்தது எனக்காக.
காற்றும் நீரும் வானும் நெருப்பும் பொதுவில் இருக்குது, மனிதன் காலில் பட்ட பூமி மட்டும் பிரிந்து கிடக்குது.